தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஆபரேஷன் சிந்துார் நடவடிக்கைக்கு பின் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா முதல் முறையாக இன்று ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்திற்கு சென்றார். பாகிஸ்தான் தாக்குதலில் அதிகம் பாதிக்கப்பட்ட பூஞ்ச் பகுதி மக்களுக்கு அமித் ஷா ஆறுதல் கூறினார். பாகிஸ்தான் தாக்குதலில் கடும் பாதிப்பை சந்தித்த குருத்வாராவில் வழிபாடு செய்த அமித் ஷா அங்கு ஏற்பட்ட சேதங்களை பார்வையிட்டார். சேதம் உயிரிழப்பு குறித்து குருத்வாரா நிர்வாகிகள் அமித் ஷாவிடம் விளக்கினர். தொடர்ந்து பாகிஸ்தான் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட வீடுகளை பார்வையிட்ட அமித் ஷா உயிரிழந்தோரின் உறவினர்களை சந்தித்து பேசினார். பிறகு மத்திய அரசின் சார்பில் மக்களுக்கு உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து அங்குள்ள மக்கள் மத்தியில் உரையாற்றிய அமித் ஷா பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு அரசு பணிக்கான ஆணையை வழங்கினார். தொடர்ந்து பிஎஸ்எஃப் வீரர்களை சந்தித்த அமித் ஷா எல்லையில் அவர்கள் ஆற்றும் தன்னலமற்ற பணியை பாராட்டினார். பூஞ்சில் அமித் ஷா பேசியதாவது: எல்லையில் பணியாற்றும் பிஎஸ்எஃப் வீரர்கள் தன்னலமற்ற சேவையில் ஈடுபட்டுள்ளனர். நம் மண்ணையும் மக்களையும் காப்பதில் அவர்களின் திறமை, வீரம் ஈடு இணையற்றது. நாம் பயங்கரவாதிகளை அழிக்க ஆபரேஷன் சிந்துார் நடவடிக்கை மேற்கொண்டோம். பதிலுக்கு பாகிஸ்தான் நம் குடியிருப்பு பகுதிகள், வழிபாட்டு தலங்களில் தாக்குதல் நடத்தியது. நம் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானில் உள்ள நூற்று பதினெட்டு ராணுவ முகாம்கள் தாக்கி அழிக்கப்பட்டன. முக்கிய விமானப்படை தளங்களும் அழிக்கப்பட்டன. பயங்கரவாதிகளை ஆதரிக்கும் பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடி தரப்பட்டது. பாகிஸ்தான் தாக்குதலில் பாதிக்கப்பட்டோருக்கு அரசின் உதவிகள் உடனுக்குடன் செய்து தரப்படும். வீடுகளை இழந்தோருக்கு உரிய நிவாரணம் கிடைக்கும். பாகிஸ்தான் தாக்குதலில் பலியானோர் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு பணி வழங்கப்பட்டுள்ளது. எனினும் இது எந்த வகையிலும் ஈடாகாது. எவ்வகை தாக்குதலாலும் காஷ்மீரின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. இரண்டாயிரத்து பதினான்குக்கு பின் காஷ்மீர் என்ன வேகத்தில் வளர்ச்சி பாதையில் பயணித்ததோ அதே வேகம் தொடரும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜம்மு காஷ்மீர் மக்களுடன் நூற்று நாற்பது கோடி இந்தியர்களும் துணை நிற்கிறோம் என அமித் ஷா கூறினார்.
कई लोगों के घरों की क्षति हुई है, कई व्यापारी स्थानों की क्षति हुई है। एलजी साहब ने बताया कि जम्मू कश्मीर सरकार ने नॉर्म्स के हिसाब से सहायता कर दी, परंतु व्यापारी स्थानों और रिहायशी इलाकों में जो क्षति हुई है, आने वाले कुछ ही दिनों में भारत सरकार भी इसके लिए एक पैकेज लेकर आएगी। और मैं आज इस मंच से जम्मू कश्मीर की जनता को, अवाम को भी ये संदेश देने आया हूं कि जम्मू कश्मीर का विकास रुकेगा नहीं, थमेगा नहीं। जिस गति से दो हज़ार चौदह से जम्मू कश्मीर का विकास चालू हुआ है, उसी गति से जम्मू कश्मीर का विकास चलेगा।
जब पाकिस्तान ने हमारे आतंकवादियों के अड्डे पर किए हुए हमले का जवाब में हमारी सीमा और हमारे नागरिक रिहायशी इलाकों में हमला किया, तब जम्मू फ्रंटियर अकेले में लगभग एक सौ अठारह से ज्यादा पाकिस्तान की पोस्टों को तबाह और नुकसान पहुंचाने का काम हमारे बीएसएफ के जवानों ने किया। उनकी संपूर्ण निगरानी प्रणाली चुन चुन कर आपने ध्वस्त कर दी।